ரொம்ப பரந்த மனப்பான்மை, எங்களுக்கு சகிப்புத்தன்மை, இதெல்லாம் இன்னைக்கு உலகத்தில் பேசுவாங்க. சகிப்புத்தன்மை வேணும், அதனால நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க, எல்லா கடவுளும் ஒன்று தான், எதுக்கு சகிப்புத்தன்மை உங்களுக்கு இல்லை, அன்பு தானே முக்கியம். எல்லா கடவுளும் எப்படி ஒன்றாக முடியும்? பரிசுத்தமுள்ள இயேசுவுக்கு முன்னால் அவருடைய பரிசுத்தத்துக்கு ஈடாக இந்த உலகத்தில் வேறு யார் இருக்கிறா? ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், அது மாதிரி சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சீக்கிரத்தில் எல்லா கடவுளும் ஒன்று என்று சொல்லி கிறிஸ்தவ, இந்து, முஸ்லீம், அந்த புத்த, அந்த மாதிரி சீக்கிய எல்லா மத தலைவர்களும் சேர்ந்து அறிவிக்க போகிறாங்க பாருங்க. எல்லா மதமும் ஒன்று, ஒரே கடவுள் தான், நம்ம தான் பிரிஞ்சு கிடக்கிற அன்பு தான் முக்கியம். அதனால அன்பா ஒன்றா இணைஞ்சிருப்போம். அதனால ஒரே ஒரு வேத புஸ்தகத்தை உருவாக்குவோன்னு சீக்கிரத்தில் அறிவிப்பு வரும். இதெல்லாம் நீ வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. சொல்றது கரெக்டாக தானே இருக்குது. ஏசு எல்லாத்துக்கிட்ட அன்பா தானே இருக்கு சொன்னார். எல்லாத்துக்கிட்ட அன்பா இருக்க சொன்னார். சாத்தான் கூட அன்பா இருக்க சொன்னாரா? பிசாசோட அன்பா இருக்க முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க.
மோகன் சி லாசரஸ் இங்க மூன்று வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். ஒன்று எல்லா தேவர்களும், இன்னொன்று ஒரு புதிய வேதம், மூன்றாவதாக அன்பு. இவர் என்ன சொல்றாரு? எல்லா தேவர்களையும் நாம எல்லா கடவுளையும் கடவுளாக ஏற்றுக்க முடியுமா அப்படின்றார். எல்லா கடவுளும் நிறைய கடவுள்கள் இல்லை, ஒரே ஒரு கடவுள் தான், அது இயேசு தான். இவருக்கு இந்த இயேசுடைய கொள்கை கோட்பாடு தெரியாததுனால இங்க இந்த மாதிரி ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு பேச்சை பேசின்னு இருக்கார். ஒரு தீர்மானமான திடமான ஒரு பேச்சு பேசுறதுக்கு இவருக்கு தெரியாது. ஏன்னா bible ரகசிய மறைபொருள் இவருக்கு தெரியாது. இப்போ அடுத்ததாக என்ன செய்யறாரு? ஒரு புதிய வேதம் அப்படின்றார். இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிற ஒழிய ஒரு தீர்மானமான ஒரு சரியான ஒரு பேச்சு அவர் பேசலை. இப்போ வேதம்னா அது ஒரே வேதம், bible தான். இந்த பைபிளுங்கிற விஷயங்களும் அவருக்கு தெரியாதனால எச்சவன் சொல்லின்னு இருக்கார். புதிய வேதம் எதுக்கு புதிய வேதம்? அவர் என்ன சொல்றீங்கன்னா, bible தான், இயேசு தான் ஒரே கடவுள்னு ஏற்றுக்க போறாங்க அந்த உலகமெல்லாம் அப்படின்னு அப்படிதான் நடக்கும். அடுத்ததாக வந்து bible தான் வந்து ஒரே மத புத்தகம் அப்படின்னு அவர் சொல்லிடணும். அதை தான் எல்லாரும் ஏற்றுக்க போறாங்க அப்படின்னு சொல்லணும். இவர் சொல்ற புதிய வேதத்தை உருவாக்குவாங்க. எதுக்கு புதிய வேதம்? இருக்கிற வேதமே உங்களுக்கு புரியல இன்னும், எதுக்கு உங்களுக்கு புதிய வேதம் கேட்குது? புதிய வேதத்தில் இது இந்த பைபிளை சொல்லாதது ஏதாவது புதிய வேதத்தில் புதிய பைபிளில் சொல்லுவாங்களா? இந்த மாதிரி ஒரு மக்களை மயங்கிட்டாங்க. அவர் பேச்சால மக்கள் மயங்கிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. தினகரனுக்கு அடுத்ததாக இவர் வந்து நின்னாரு பாருங்க, அதனால எல்லாரும் இவர் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் இவர் பிறலாயிட்டார்.
சரி, இதே மாதிரி கிறிஸ்தவ மக்களுக்கு ஏதாவது ஒரு எவனாவது ஏதாவது உளறி இருந்தா அதை கேட்டுன்னு இருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. தினகரன் உளறி இருந்தாரு, அழுதுன்னு பாட்டு பாடி இருந்தாரு. அழுகுரல் மன்னன் அவர். காப்பா அந்த மாதிரி எப்படி அழுகுரல் மன்னன் அவர். தினகரனுக்கு அப்புறம் இவர் வந்தார். இவர் வந்து பேச்சு திறமையால இந்த மாதிரி கல்லை கட்டி கோணியில் அடிப்பார். புரியாத நடக்காத விஷயத்தெல்லாம் சொல்லின்னு மக்களை மயக்கிக்கின்னு அவங்கள திசை திருப்பி தன்வசமாக்கி அவங்கள அடிமைகளாக்கி விட்டார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இந்த மாதிரி இந்த இப்போ இருக்கிற வேதத்தில் ஒரு எழுத்து அவருக்கு தெரியாது, எதுக்கு புதிய வேதம்? அதனால இப்படியெல்லாம் அவருடைய உடலுக்கு போயின்னு இருக்குது வழிய வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் அன்புன்றார். சரி, அன்பு இருக்க வேண்டியதா? அன்பு மட்டும் மையமாக வச்சு எழுந்து கிடையாது bible. அன்பு மட்டும் மையமாக வச்சு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ, அன்பு மட்டும் மையமாக வச்சு இந்த உலகத்தில் யாரும் வாழ்ந்துட முடியாது. கல்வி மையமாக வச்சிருக்குது, காசை மையமாக வச்சிருக்குது, இதை மையமாக வச்சால தான் மனுஷன் வாழ்க்கைங்க ஓடின்னு இருக்கு. அன்பு எல்லாம் ஒரே இது அன்பு. இந்த பைபிளானது கல்வியை மையமாக வச்சு எழுதப்பட்டதுன்றது அவருக்கு தெரியாது. இந்த பைபிளானது காசை மையமாக வச்சு எழுதப்பட்டதுன்றது அவருக்கு தெரியாது. இதனால எல்லா மதத்தினரும் சொல்ற மாதிரி அன்பு, எல்லா மதத்தினரும் கேளுங்க, இது அந்த இதுதான் சொல்லுவாங்க அன்பு. இன்னைக்கு இவருடைய பேச்சுகள் இந்த மாதிரியான தந்திர பேச்சுகளால எந்த மதத்தில் இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷம் சமாதானம் கிடையாது, அன்பு கிடையாது. முதலாவது தனி மனிதனுக்குள்ள அன்பு இருக்கு, குடும்பத்தில் அன்பு இல்லை, கணவன் மனைவிக்குள்ள அன்பு இல்லை, பெற்றோர் பிள்ளைகளுக்கு அன்பு இல்லை, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள அன்பு இல்லை, உறவுகளுக்குள்ள அன்பு இல்லை. ஏன் இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத பேச்சுகளை, தரவில்லாத பேச்சுகளை கேட்டு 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 மக்களுக்கு கட்டுக்கதைகளையும் கற்பனை கதைகளையும் மணிக்கணக்கில் கேட்டு இந்த மாதிரி ஒரு அன்பு இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துங்கிறாங்க. அன்புக்கு அடிப்படை என்ன? அன்புக்கு அடிப்படை என்னங்க? காசு இருந்தால் அன்பு இருக்கும். படித்தவங்ககிட்ட அன்பாக இருப்பாங்க, காசு இருக்கவங்ககிட்ட அன்பாக இருப்பாங்க. இதை தேடு முதல்ல, இதை தேடு அப்படின்னு அவர் சொல்ல மாட்டார். யாரு? மோகன் சி லாசரஸ் சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு இந்த bible இருக்கிற விஷயம் தெரியாது, கிறிஸ்துவின் கொள்கை கோட்பாடு தெரியாது, கடவுள் கொள்கை கோட்பாடு தெரியாது. அதனால இந்த மாதிரிலாம் மக்களை மயக்கின்னு அவர்களை அழ வச்சுக்கின்னு அவர்களுடைய கற்பனைகளை தூண்டிக்கின்னு அவருடைய எண்ணங்களை சிதைச்சிக்கின்னு அவருடைய எதிர்காலத்தை அழிச்சுக்கின்னு தெரிஞ்சிருக்கிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.